இது உங்கள் வளம் காணொளி.
அதுதான் அவருக்கு ஓட்டணும் நான். ஆமாம்.
அது அது வந்து கனகராசு வயல். ஆமாம். இப்போ ஓ ஓ ஓ அது வந்து இப்போ வந்து கை நடவாக நட்டுட்டாங்க.
அதுவும் இதுவும் நான் தான் ஓட்டணும்.
எந்திர நடவுக்கு ஒன்றும் இது கிடைக்கல போல இருக்கு. அவங்க தேடி பார்த்துட்டு விட்டுட்டாங்க. சாப்பாடு வந்திருக்கு, போய் சாப்பிட்றீங்களா? ஆ, ஒரு நாளைக்கு எத்தனை ஏக்கர் ஓட்டுவீங்க தினம்?
ஆனால் மூன்று நாலு ஏக்கர் ஓட்டலாம்.
மூன்று நாலு ஏக்கர் ஓட்டுவீங்க. அதுக்கு மேலே ஓட்ட முடியாது என்ன?
ஓட்ட முடியாது, டைம் ஆயிரும். நடக்கணும்னு ரொம்ப சேற்றுல.
ஓஹோ, நடக்கிறது ரொம்ப சிரமம்.
ஆமாம்.
எவ்வளோ தான் நடக்கணும்னு இருக்குது என்ன?
ஆ, சேற்றுல நடக்கணும், அசந்துடும் வெயில் காலெல்லாம்.
ஆ, இப்போ இது முடிச்சுட்டு அங்கே அந்த பள்ளத்து ரெண்டு பேருக்குள்ள நம்ம காமிச்சோமே ரெண்டு கொள்ள, அப்புறம் அங்கிட்டு எவ்வளோ முடிப்பீங்கன்னு தெரியல.
ஆமாம். ம்.
நீங்கள் எத்தனை மணிக்கு கரையிறீங்க பொதுவா?
ஆமாம். ஒரு நாலு அஞ்சு அஞ்சு மணி, அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் கறவை.
சாயந்தரமா?
ம்.
சாயந்தரம் அஞ்சு இன்னும் அதிகமாக ஓட்டலாம் போல இருக்கு.
ஓட்டலாம். மத்தியானம் கொஞ்சம் ரெஸ்ட்டு போடுவோம்.
ஆ
அப்படியே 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 உட்காந்துட்டு. இப்போ காலையில் ஓட்டுறது தான் ஸ்பீடாக ஓட்டலாம்.
ஆ
டைம் ஆயிடுச்சுனாக்கா அப்புறம் அப்படியே அசந்துடும், அப்படியே மெதுவாக போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஓஹோ, காலையில் வந்து ஓட்டுறது நல்லா வேகமாக ஓட்டிங்க. நேரம் ஆக ஆக உங்களுக்கு களைப்பு வந்துடும்.
ஆமாம்.
வெயிலும் அதிகமாக இருக்கிறதுனால ஓடு ஓட்டுறது குறையும்.
தண்ணி சூடு ஏறிடும்.
ஆ
அதுலேயும் வெயில் சூடு வந்துடுமா.
ஆமாம். ஓ, தண்ணி சூடு ஏறினாக்கா உங்களுக்கு காலெல்லாம் சுடும். அண்ணா அது கூட தெரியுது.
ஆமாம். ஆமாம், நடக்க முடியாதுல்ல.
ஆ ஆ ஆ ஓ, இப்போ இன்றைக்கி எத்தனை மணி வரைக்கும் ஓட்டுறதா திட்டம்?
அசந்துடும். ஓட்டம் முடிஞ்ச அளவு அதான் பத்து மணி வரைக்கும் ஓட்டலாம்.
ஆ ஆ ஆ சரி சரி. இன்றைக்கி காலையிலேருந்து ஏழு பங்குக்கு மேலே அவர் களை பறிச்சு களைப்பறிய இயந்திரத்தை ஓட்டிட்டார். இப்போ இந்த பக்கம் உள்ளதெல்லாம் முடிச்சுட்டு அந்த பக்கத்துக்கு போயிருக்காரு, மேற்கு பக்கம். இப்போ களை எப்படி பறிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு களை பறிச்சு களைப்பறியல் முடிஞ்ச பிறகு எப்படின்னு ஒவ்வொரு வயல்லையும் போய் பார்ப்போம். களைப்பறியல் இயந்திரம் ஓட்டின பிறகு எல்லாத்தையுமே கலக்கிவிட்டு தண்ணியெல்லாம் வெள்ளை கலரில் வந்துடுச்சு. செடியெல்லாம் அங்கங்கே வந்து சில இது வந்து அப்படியே விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் வந்து செடிங்கள் கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சி போயிடுச்சு. அநேகமாக வந்து இதெல்லாம் திருப்பி பொழைச்சி வந்துடும்னு நினைக்கிறேன். இது மாதிரி கலங்க மலங்க அடிக்கிறதுனால இந்த இடம்லாம் வந்து நல்லா அடிச்சு விட்றதுனால இந்த பயிர்களுக்கு காற்றோட்டம் கிடச்சி வேர் விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்க்கலாம். இங்கே எல்லாமே ஓடி இருக்குது. நல்லா வயல் உள்ளுக்குள்ளே பதியுது பாருங்கள். கால் பாருங்கள், இதெல்லாம் இடையில இடையில ஓட்டியிருக்கு. இருந்தாலும் வந்து நடுவில் எல்லாம் ஒன்றும் அதிகமாக ஓட்டின மாதிரி தெரியல.
இப்படியே அடுத்த வயலையும் போய் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மேலாப்புலேயே தான் அடிச்சுட்டு போகுது, ரொம்ப ஒன்றும் அழுந்தலாக போகிற மாதிரி தெரியல. ஆனால் அதுவே போதும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து நெல் பயிரோட வயிறெல்லாம் வெளியில் வந்திருக்கு பாருங்கள். இந்த இப்படி வேறு வேர் நல்லா தெரிகிறதுனால தான் இன்னும் அதிகமாக வேர் விட்டு புது கிளைகள் வரும். நல்லா இதில் வந்து காத்தோட்டமும் கிடைக்கும். புல்லெல்லாம் ஓரளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். ஒன்று ரெண்டு புல்லுங்கள் தான் இருக்குது இப்போது. புல்லுங்களையும் மொத்தமாக எடுத்து அழகாக தோட்டம் மாதிரி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சில புல்லுகள் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் ஒன்றும் அது ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இது ரெண்டாவது வய. ரெண்டாவது வயல்லையும் இந்த இந்த இடத்துல எல்லாம் பார்த்தாக்க கொஞ்சம் கொஞ்சம் பயிர்களை வந்து அப்படியே நாசமாக்கியிருக்கு. என்ஜின் தானே அது வந்து இடையில இடையில உள்ள பயிர்களை எல்லாம் கொஞ்சம் இது பண்ணிடுது. கொஞ்சம் பாதிப்பும் இருக்க தான் செய்யும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இதெல்லாம் வந்து மீண்டும் வந்துடும். நெற்பயிரை பொறுத்த வரைக்கும், நெல் பயிரை பொறுத்த வரைக்கும் நல்லாவே பொழைச்சிக்கிட்டுரும். அப்படியே சும்மா நாற்றை கீழே போட்டு வச்சுருக்காங்க, ஒரு நாலு நாள் கழித்து நட்டு வச்சாங்கன்னா பொழைச்சி வந்துடும். அந்த மாதிரி இது நெல்லும் வந்து ஒரு புல்வகை தான், தண்ணிக்குள்ளேயே வளர்கிற புல்வகை. இதை எப்படியோ மனிதன் கண்டுபிடிச்சி அதில் இருக்க விதைகளை எடுத்து சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்துலாம் தொல்காப்பியத்தில் ஒரு இதை பற்றி சொல்ல வேண்டியிருக்குது. தொல்காப்பியத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து தாவரங்களை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பு புல், இன்னொன்று மரம்னு சொல்லி பிரிக்கிறாங்க.
மரத்தில் எப்படின்னாக்கா வந்து உள்ளே ம போக போக வந்து அது வைரம் பாஞ்சிக்கிட்டே போகும். நடுவுலலாம் ரொம்ப வைரமாக கல் மாதிரி இருக்கும். ஆனால் புல் வகையில் உள்ளே போக போக வந்து எளிமையாகிக்கிட்டே போகும். அதாவது கூடு மாதிரி இருக்கும். அதுதான் புல் வகைகள். இப்போ நெற்பயிரெல்லாம் பெருசாக வளர்ந்த பிறகு எடுத்தோம்னா அதுக்குள்ளே வந்து பைப் மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து வெற்றிடமாக இருக்கும். அதை வந்து ஸ்ட்ரா மாதிரி கூட பயன்படுத்த முடியும். இது இந்த இது மட்டும்தான் புல் வகைகள்னு கிடையாது. நம்ம மரம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது கூட பல இது வந்து புல் வகைகள் தான். அதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எது அப்படின்னு சொல்ல முடியுமான்னு. பனை, தென்னை இதெல்லாமே புல் வகைகள் தான். அழகு மரங்கள் நிறையா இது புல் வகைகள் தான். அந்த மரத்தை வெட்டணுன்னா உள்ளே போக போக கூடாக போகும். உள்ளுக்குள்ளே வந்து மரம் அதிகமாக இருக்காது, அது வந்து அந்த கூடாவே இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாமே வந்து புல் வகைகள் தான். பேரிச்சம்பழம் மரம் கூட புல் வகைகள் தான். அந்த மரங்களை தான் வந்து குழாயாக பயன்படுத்துவாங்க. உள்ளுக்குள்ளே இருக்க கூடை வந்து ரொம்ப ஈஸியாக செதுக்கி எடுத்துட்டோம்னா அழகான வந்து குழாய் மாதிரி வந்துடும். அந்த குழாயை வந்து பைப் லைனுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். நான் பார்த்துருக்கேன், மஸ்கட் பக்கத்தில் உள்ள கிராமங்களில் நான் பார்த்துருக்கேன். மலைகளில் வந்து தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த தண்ணியை வந்து இந்த பேரிச்சம்பழ மரத்தை வந்து கூடாக்கி உள்ளுக்குள்ளே அது வந்து ஒரு பைப் மாதிரி பி இதாகும். அதை போட்டு தான் ரொம்ப ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு தூரத்துக்கு தண்ணியை எடுத்துகிட்டு போவாங்க. தண்ணியை எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து உள்ள பேரிச்சம்பழ மரத்துக்கு அதுக்கெல்லாம் வந்து தண்ணி பாய்ச்சுவாங்க. இப்போ உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் எது புல் வகைகள் எது மரங்கள்னு. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க மரங்களே கூட புல் வகைகள் தான் நிறையா. அது இப்போ பார்த்துட்டோம். இங்கே வந்து நாலு பங்கு, இந்த இந்த பக்கம் இருக்கிறது ரெண்டு பங்கு, மொத்தம் நாலு ரெண்டு ஆறு பங்கு. காலையில் வந்து ஏழு மணிக்கு ஆரம்பித்தார். இதெல்லாம் முடிச்சுட்டு இன்னும் ரெண்டு வயலையுமே முடிச்சிட்டார் அவர். ரொம்ப இயந்திர களப்பறியல் வந்து ரொம்ப வேகமாகவே நடக்குது. இதெல்லாம் நம்ம மனிதர்களை வச்சு களை பறிக்கணும்னாக்கா வந்து பத்து பேர் பதினஞ்சு ஆள் நின்று களை பறிச்சாங்கன்னா ஒரு ஒரு வாரம் ஆயிரும். இன்றைக்கி காலையிலேருந்து இப்போ வரைக்கும் நடந்த வேலைக்கே ஒரு வாரம் ஆயிரும். அதுவே பதினஞ்சு இருபது நாள் மற்ற கொள்ளை வயல்களுக்கெல்லாம் சேர்த்து பார்த்தா இருபது நாள் முப்பது நாள் ஆகும். அந்த இருபது நாள் நம்ம இங்கே நின்று எல்லா மனிதர்களையும் வந்து ம ம ம களை பறிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து டீ வாங்கி கொடுத்து அவங்க களை பறிக்கிறாங்களா பறிக்கலையா, எந்த இடத்துல விட்டுருக்காங்க அதெல்லாம் கவனித்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது ஒரு பெரிய பெரிய வேலை. இருந்தாலும் அது மாதிரி தான் விவசாயம்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இயந்திரங்கள் வந்த பிறகு நமக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு எளிமையாக தெரியுது. நம்மளாலையெல்லாம் விவசாயம் பண்ண முடிகிறது காரணமே அதுதான். மனிதர்களை நிர்வகிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். நிறைய பேர் வந்து வேலை செய்யாமல் அப்படியே இருப்பாங்க. சில பேர் நல்லாவும் வேலை செய்வாங்க. அதை கவனித்து அவங்கள வந்து மு ஊக்கப்படுத்தி ஊக்கப்படுத்தி செய்ய சொல்லிக்கிட்டே இருக்கணும். எங்கேயாவது களைகள்லாம் விட்டுருந்தாங்கன்னா அதையும் வந்து பார்த்து இந்த இடத்துல எடுங்க இந்த இடத்துல எடுங்கன்னு சொல்லணும். அதெல்லாம் வந்து மிகப்பெரிய வேலை. ஏமாத்துறவங்களும் இருப்பாங்க.
இந்த சிறிய வாய்க்கால், இந்த வாய்க்காலை தாண்டுவோம். தாண்டலை, இறங்கி போகிறோம். அப்படியே காலை கொஞ்சம் கழுவிக்கலாம். இந்த கொல்லை நம்மளுது. இந்த பாருங்கள், இது இந்த கொல்லை வந்து பள்ளத்து வயல்னு சொல்லுவாங்க. இந்த வயல்லேருந்து அந்த பக்கம் வாய்க்காலுக்கு வந்து தண்ணி போய் சேர மாட்டேங்குது. அந்த வாய்க்கால் ரொம்ப இருக்கிறதுனால வாய்க்காலுக்குள்ளேருந்து ஒதுக்கு வருது. அடுத்த வருஷம் எப்படியாவது இந்த வரப்பை கொஞ்சம் உயர்த்தி கட்டணும். உயர்த்தி கட்டி வாய்க்காலோட தண்ணி இங்கே உள்ளே வராத அளவுக்கு பார்க்கணும். இந்த வள்ளிக்கு வயலுக்கு வேறு வழியே கிடையாது. இந்த வாய்க்காலை வந்து சுத்தப்படுத்தி தண்ணீர் வேகத்தை அதிகப்படுத்தி அங்கே போய் ஒரு வாரியில் கலக்குது. அது கலக்கிற வரைக்கும் போயிட்டு வந்தாக்கா தான் சரியாக வரும். எல்லோரும் வேலை செஞ்சு பார்ப்போம். அடுத்த வருஷம் ஏதாவது முயற்சி செஞ்சு பார்ப்போம். இவர் இந்த வயலை முடிச்சுட்டு அங்கே ஆறு முடித்தார், இந்த வயலை முடிச்சுட்டாரு, முடிச்சுட்டு இங்கே வந்துட்டார். இந்த இடத்துல நிறைய பயிர் சேதமாகிருக்கு. ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் பார்க்குறேன், ரொம்ப அழுந்தலை போகிற மாதிரியே தெரியல. ரொம்ப அழுந்தலை போகிற மாதிரியே தெரியல, இப்படி மேலாப்பில் ஓடுற மாதிரியே தெரியுது.
அது ரொம்பலாம் அது சேராக இருந்தால் தான் அழுந்தி போகும்.
ஓஹோ,
நல்லா சேராக இருக்க போல தான் முழுந்து, இல்லைன்னா மேலே தான் முழுங்கும்.
அங்கே கொல்லையிலலாம் உள்ளுக்குள்ளே இறங்கி இறங்கி பார்த்தேன். அப்படி மேலாப்பில் அப்படியே நம்ம தோசை எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்க மாதிரி இருக்குது.
மேலாவில் தான் சுரண்டி
ஆ
அழுந்தி போகணுன்னா நல்லா சேராக இருந்தால் கொஞ்சம் அழுந்தி இறங்கும், இல்லைன்னா இறங்காது.
ஆஹா ஆ. ஆனால் புல்லெல்லாம் போயிடும்ல?
ஆ சுரண்டி இப்படி வலிச்சு விட்றது தானே, சுரண்டி விட்றது தானே அடிச்சு.
ஆ ஆ போயிடும்ண்ணா.
ம் ஆ இந்த வீலுக்கு நேராக மாட்டினதெல்லாம் காலி.
ஆ ஆ ஆ
அந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் இருக்கும், அந்த பைப்பு கேப்பில் இருக்குல்ல அதெல்லாம் இருக்கும்.
ஆமாம். ஓஹோ.
ஆமாம், இதுக்கு வீலில் நேராக மாட்டுறா பில்லு பூரா அடியாது எல்லாம்.
ஆ, இப்போ ஆள் வச்சு களை பறிச்சோன்னா இதை விட நல்லா இருக்குமா இல்லை எப்படி அது?
பில்லு ஏறுனுச்சுன்னா ஒரு மிதி மிதிச்சு விட சொல்கிறதுனால மிதிக்கலாம் நீங்கள்.
ஆ இல்லை இல்லை வேண்டாம், எதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு.
இல்லை ஆ அப்படின்னு
நான் கேட்குறேன், ஆள் வச்சு பண்ணுறதுக்கும் இதுக்கும் வந்து நல்ல இது இது நல்லாவே பண்ணும்ல இது. ஆ
அதான் அந்த பில்லு இப்போ நிறையா ஆள் விட்டிங்கன்னா நிறையா பில்லு இருந்துச்சுன்னா எடுக்க டைம் எடுக்குதுல்ல உங்களுக்கு, ஆளுக்கு ஆளுங்களுக்கு.
ஆ ஆ ஆமாம்.
இது ஓட்டியாச்சுன்னா சென்ட்ரு உள்ள போயிடும். இந்த பைத்து கேப்பில் இருக்க பில்லு தான் எடுப்பாங்க. சீக்கிரம் சீக்கிரம் ஆகும் உங்களுக்கு, வேலை குயிக்காகும்.
சரி சரி சரி. ஆ
இப்போ மொத்தமாகவே எங்கே எடுக்கணுன்னாக்கா இப்போ இந்த இடையில நிறையா பில்லு இருக்கும்,
ஆமாம் ஆமாம் ஆமாம். எடுக்க ரொம்ப ஆள் பிடிக்கும்.
ரொம்ப டைம் எடுக்கும், ஆள் நிறையா பிடிக்கும். அதான் வேறு என்ன
இல்லை இல்லை வேண்டாம், நான் ஆள் விட்டு பண்ணுற மாதிரியே இல்லை. இந்த முக்கத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒன்று ரெண்டு ரொம்ப வளர்ந்த பிறகு பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டுக்கலாம்.
இல்லை சொல்கிறேன். ஒரு நாலு ஆள் அஞ்சு ஆள் விட்டிங்கன்னா இந்த வரப்பு ஓரம் மூலைக்கு மூலை அப்படியே ஒரு ரவுண்டு வரப்பை சுற்றி சுற்றி அவங்க இந்த காண வரையும் எடுப்பாங்க.
ம். ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆ இந்த கான் வரைக்கும் எடுப்பாங்க.
வரப்பு ஓரம் பார்க்க சொன்னாலே இந்த காண வரையும் எடுத்துருவாங்க, அப்படியே சுற்றிட்டு வந்துடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ
அப்போ பார்க்க நீட்டாக இருக்குங்க. அவ்வளோதான், வேறு என்ன
ஆ பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, ஒரு கொள்ள விளைச்சல் இருந்துட்டாலே போதும்.
இல்லை. அதான் சொல்கிறேன், உங்களுக்கு பார்க்க இப்போ என்னன்னா நம்ம வரப்பு ஓரத்தை ஒரு மிதி மிதி சுத்தம் பண்ண சொன்னால் அப்படியே எடுத்துருவாங்க அதோட.
ஆ சரி சரி சரி.
ஆமாம், அது ஒன்றும் இது கிடையாது.
பார்ப்போம், முப்பதாம் நாள் ஒரு தடவை ஓட்ட முடியுதான்னு பார்ப்போம். அன்றைக்கி அவர்கிட்ட வந்து பேசுகிறேன்.
பேசுங்க, வாங்க வாங்க.
இதுக்கு பதினஞ்சு இருபதாயிரம் ஒவ்வொரு தடவையும் செலவு பண்ணுறதுக்கு என்ன சொல்கிறீங்க?
ஆமாம்
பதினேழாயிரம் கிட்ட வந்துடும் இப்போ இந்த தடவை.
ஆமாம்,
இன்னொரு தடவை ஒரு பதினேழாயிரம் போட்டோம்னா முப்பதாயிரம் வந்துடுது. என்ன
ரெண்டு ஓட்டிலே பொழுது போயிடுதுல்ல.
ஆ நமக்கு வாங்கியிருந்தோம்னாக்கா அதுவே.
அதே சொந்த காசு நம்மனாக்கா ஒரு ஏக்கருக்கு ஆயர்ரூவா
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆயிரரூவான்னு ஆகி போயிடும்ல கணக்கில் வந்துடும்.
அப்படிங்கிற கணக்கில்.
ஆமாம், பார்க்குறேன், இன்றைக்கி போய் பேசி பார்க்குறேன்.
ஆமாம், செலவு போக போக கூலி போக ஆயர்ரூவா நிற்கல ஏக்கருக்கு, அந்த கணக்கில் வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏ அதை வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணணும். ஒரு ரெண்டு மூணு ஓட்டுக்கு வெளியில் கொடுத்து நம்ம அந்த இதை எடுக்கணும். புரியுதா உங்களுக்கு?
அதெல்லாம் ஓட்டி அது மாதிரி ஓட்டுறேன்னா சொல்லி விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சொல்லிடலாம்ல நீங்கள், இல்லாட்டி யாராவது இதை பண்ணிகிட்ருலாம்.
ஆ ஆள் இருக்காங்க, இன்னொரு ஆள் இருக்குது, மாற்றி விடலாம்.
ஆமாம் ஆமாம். ஆ
நீங்கள் இங்கேயே ஒரு ஆளை பர்மனெண்ட்டாக ரெடி பண்ணிடணும் பண்ணிடலாம்.
ஆ ஆ ஆ ஆமாம்
ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே ஓட்டினா நல்லா ஒரு ஏக்கர் ஓட்டினா ஐநூறுரூவா கிடைக்குது.
ஆமாம்.
அப்போ ரெண்டு ஏக்கர் அப்படி இப்படி மித மித நேரத்தில் ரெண்டு ஏக்கர் நாற்றுனா ஆயர்ரூவா
ஆ ஆமாம். சும்மா இல்லை, மூணு ஏக்கரே ஓட்ட முடியும் அவங்களால. ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓட்டலாம். நான் சொல்கிறேன், மெதுவாக ஓட்டினாலே ரெண்டு ஏக்கர் ஆயர்ரூவா. அப்போ இப்போ இப்போ ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் ரெண்டு ஏக்கர் ஈஸியாக ஓட்டிடலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதை ஓட்டிட்டு வந்துடலாம்.
ஆ ஆ
அந்த மாதிரி கணக்கு பண்ணாங்களாலே அவங்களுக்கு அந்த காசு கைக்கு வர ஆரம்பித்தாலே ஆசை வந்துடும்.
ஆசை வந்துடும். ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ஆ
திரும்ப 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 அவங்க அவங்களே பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ
வேறு எங்கிட்டு இருக்கா, வேறு யாருக்கு ஓட்டுறது மாதிரி இருக்குன்னு அவங்களே.
ஆ ஆ ஆ ஆ ஆ அவங்களே வேலையை தேடி இது பண்ணி ஆரம்பிச்சிருவாங்க, இது தேவலாமே அப்படின்னு.
ஆ உண்மை அதான்.
ஆ
இப்போ நானே இப்போ பட்டறையில் வேலை பார்த்தேன்னா எட்நூறுரூவா கொடுப்பாரு ஒரு நாளைக்கு.
ஆ ஒரு நாளைக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ
சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு. அதான் இதுக்கு வந்தேனாக்கா எனக்கு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கிடைக்கும் அப்படிங்கிற கணக்கில் இங்கிட்ட இறங்கிடுவேன்.
ஆ ஆமாம் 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 ஆமாம். இது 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 கிடச்சா தேவலாமே. அந்த சம்பளம் கொடுக்க மாட்டார்ல?
ஆஹா, இப்போ பட்டறையில் அந்த சம்பளம் கிடையாதுல்ல.
ஆ ஆ கிடையாது. ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
எங்கேருந்து எவ்வளோ தூரம் அங்கே உங்கள் உங்கள் இது பட்டறைக்கு வர்றதுக்கு எவ்வளோ எவ்வளோ தூரம் உங்களுக்கு வீடு வீட்டிலேருந்து?
எனக்கு பக்கம்தான், மருங்குளம் தானா. அங்கே இப்போ இருக்கு அங்கிட்டு தெற்க ரங்கநாதபுரத்து ரோட்டில் இருக்குது.
ஆ ஓஹோ, சரி சரி.
அங்கேருந்து எனக்கு சும்மா கொஞ்சம் தூரம் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, அவ்வளோ தூரம் தான் என்ன?
இதுலேருந்து இப்போ ஊர் நட்டு அவ்வளோதான் வீடு எனக்கு.
ஓ, அப்போ ரொம்ப பக்கம். எங்கே இருக்கு உங்கள் வீடு? நான் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன், கால் உங்களுக்கு அழைக்கிறேன் எப்படின்னு.
நாலு ரோட்லேயே நாலு ரோட்லேயே தெற்க ரங்கநாதபுரத்து ரோட்டில் வந்து ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கும்.
சரி சரி சரி.
இப்போ அதில் உள்ள தெருவுக்குள்ள இருக்குது.
ஓ சரி சரி.
ஃபோன் நம்பர் இருக்குது.
ம் ம் ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி. அடுத்த ஓட்டு.
இப்போ இங்கிட்ட எவ்வளோ ஒரு ஒட்டி இருக்குது.
ஆ அது வந்து ரெண்டு ஏக்கரு.
அது அது மட்டுமே அங்கிட்டு மட்டும் எவ்வளோ? ரெண்டு ஏக்கர்.
ஆ இப்போ இது வந்து ஒரு ஒன்றரை இருக்கும், இது ஒரு ஒன்றரை மூணு ரெண்டு ஏக்கரு, இது ஒரு ஒரு ஏக்கரு. இப்போ இது முடிச்சிங்கன்னா மூணு ஏக்கரு.
ஒரு ஏக்கர், மூணு ஏக்கர், மூணு மூணு ஏக்கர்
ஆ மூணு ஏக்கரு. மிச்சம் இருக்கிறதெல்லாம் நாலு ஏக்கர். அந்த கொல்லை இருக்குல்ல, அந்த வயல்லேருந்து அந்த பக்கம் கடைசி வரைக்கும்.
ம் தெரியும். அந்த வயல்லேருந்து ஓட்டியிருக்கேன் நேராக
ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லாருக்கும் அதே மாதிரி இருக்கும் வருஷம் வரிசையாக. ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அந்த நேர் நேராக ஓட்டியிருக்கேன். இது ஓட்டலை, அது மட்டும் ஓட்டியிருக்கேன் நான். அவர் நட்டுருந்தார்ல, அவருக்கு ஓட்டியிருக்கேன்.
ஆமாம், கனகராசுக்கு.
க கனகராசுக்கு இல்லை, இன்னொருத்தர் டைலரு.
ஆ இவர் தான் தமிழ் சொல்கிறீங்க, நம்ம வயல் தான் அது.
ஆ அதான் உங்கள் வயல் தான். அவர் நட்டுருந்தார்.
ஆ குத்தகைக்கு விட்டுருந்தோம்.
அதான் அவர் நட்டுருந்தார்.
ஆ ஆ ஓஹோ, சரி சரி சரி.
அந்த ஓட்டம் ஃபுல்லாக ஓட்டியிருந்தேன். ஓட்டியிருந்தாங்க. ஓட்டிட்டா நாங்கள் அளந்து பார்த்துருவோம் கொள்ளையை செல்லுலேயே.
அப்படியா? எப்படி அளப்பீங்க? அப்படியா? சுற்றிக்கிட்டு சுற்றிக்கிட்டு வந்து இது பண்ணிடுவீங்க. அதுக்கு அப்படி இது இருக்குது.
ஆ ஆப் இருக்குது.
ஆ ஆ
அப்படியே எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துல லொக்கேஷன் ஆன் பண்ணிவிட்டு வந்துட்டோம்னா டோட்டலாக அதை மட்டும் கவர் பண்ணி காட்டிடும்.
ஆ ஓ ஓ நம்ம இதில் அளந்து பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம்.
இல்லை அளந்து
நாங்களாம் ஒரு இது சொல்லிகிட்டு இருக்கோம் எவ்வளோ எவ்வளோன்னு.
அளந்து பார்ப்போம்,
ஒருமா கூட வந்தாலும் வரலாம் இதில்.
அளந்து பார்ப்போம் நாங்கள் எல்லாருக்குமே.
ஆ ஆ ஆ யாருக்கு?
அவருக்கு ஆறு ஏக்கர் சுத்தமாக கனகராஜுக்கு அது சுத்தமாக ஆறு ஏக்கரு.
கனகராஜுக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அந்த நாற்றங்களை ஒதுக்கி ஆள் நிற்க பாரு, அதுக்கு மேற்கால அந்த செட்டுகிட்ட இருக்க பங்கு இல்லை, அது இல்லாமல் ஆறு ஏக்கரு கரெக்டாக
ஆ ஆ ஆ
அளந்துடுறது.
எப்போ வந்தீங்க இங்கே முன்னாடி? இந்த கோயில் கட்டினதெல்லாம் சொல்கிறீங்க.
ஆமாம், அந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் இப்போ முடிஞ்சு,
அந்த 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 நேரத்தில் தான் அவர் வந்து நடவு நட்டுருந்தார்.
கும்பாபிஷேகம் முடிஞ்சு எல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வார வாரம் இது பண்ணுவாங்கள்ல, அது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஓட்டியிருந்தேன்.
ஆ ஆ ஆமாம். ஓ
வாரப்பூஜை பண்ணும்போது அவர் ஒரு ஆள், இன்னொருத்தர் அந்த ரோடு போய் மேற்கமாக திரும்புகிற இடத்துல இங்கிட்டு அங்கிட்டு இருக்க வய
ஆ செந்தில் அர்ப்பணம்.
அங்கே இங்கிட்டு அந்த ஆற்றுக்கு இங்கிட்டு இங்கே எப்படி போய் மேற்குமா திரும்புது இல்லை, அதுக்கு நேரம் இங்கிட்டு இருக்க வய அவருக்கும் ஓட்டினேன்.
ஆ ஆமாம். சரி சரி சரி. ஆ ஆ ஆ
ரெண்டு மூணு பேருக்கு ஓட்டியிருக்கேன் இங்கே.
ஓ ஓ நிறைய பேர் இது மிஷின் நடவு நடுறாங்க.
ஆமாம், நிறையா இப்போ இங்கிட்டு இப்போ கம்மி வர வர நிறையா நட்டு ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆ சரி.
நம்ம ஏரியாவில் மருங்குளம் நிறையா அதெல்லாம் இப்போ பத்து பதினஞ்சு ஏக்கர் வச்சுருக்கவங்களாம் சொந்தமாக வாங்கிக்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ எங்கள் மருங்குளத்துலேயே ஒரு மூணு நாலு பேர் வாங்கியிருக்காங்க.
ஓ ஓ இவர்கிட்ட தான் வாங்கியிருக்காங்க.
இவர்கிட்ட தான் வாங்கியிருக்காங்க.
ஆ
ஆனால் அவங்க இதுக்கெல்லாம் நம்ம போய் ஒரு ஆளுக்கெல்லாம் இருபது ஏக்கருக்கு மேலே இடம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அவங்களுக்கெல்லாம் நிறையா செலவாகுதுன்ட்டு வாங்கி வச்சுக்கிட்டாங்க சொந்தமாக.
ஆ சரி சரி சரி. ஆ
ஆமாம், டயத்துக்கும் போக முடியாது நம்ம, அதனால் அவங்களே வாங்கிட்டு அவங்க வேலைக்கு வர ஆளுங்களை வச்சு ஓட்டிக்கிறாங்க.
ம் சரி சரி சரி. ஆ ஆ ஆ நம்மளும் ஏதாவது ஒரு வார்ப்பா ஏற்பாடு பண்ணிடணும்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
ஆ இந்த களைக்கொல்லி இல்லாமல் பண்ணலாங்க.
ம் ம். ஆ அதுதான் அதுதான்.
நான் சொல்கிற டயத்தை கரெக்டாக ப பதினஞ்சாம் நாள் அதை ஃபாலோ பண்ணினோம்னா பில்லே வராது.
ஆ சரி சரி. ஆ. ஓ.
பதினஞ்சாம் நாள் நம்ம ஓட்டிட்டோம்னா அப்போ இந்த கொல்லை நல்லா கொத கொதன்னு சேராக இருக்கும், காஞ்சிருக்காது.
ஆ ஆ ஆ. ஆ.
அடித்தோம்னா தெறிக்கும் சேறு அப்படியே.
ஆ ஆ ஆ ஆ.
இந்த பைத்து கேப்புலெல்லாம் உள்ளே போயிடும்.
ஆ ஆ ஆ ஆ.
அதெல்லாம் தெரிச்சு போயில முள்ளே போயிடுதா, இந்த குட்டி குட்டி பில்லாக இருக்கிறதெல்லாம் மூடிடும் அப்படியே.
ஆ. சரி சரி சரி. ஆ.
அப்புறம் நம்ம முப்பதாம் நாள் இஷ்டம்டா ஓட்டு நல்லா வந்தால் ஓட்டுறது ஓட்டலாம், இல்லைன்னா
ஆ அப்படியே இது பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
<laughs> இது வந்து களைக்கொல்லி அடித்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறுரூவா களைக்கொல்லி அடிச்சிருக்கோம். அதுக்கு ஆளுக்கு செலவு பண்ணியிருக்கோம்.
அது அதான் அது அதெல்லாம் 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 இல்லாமல் இது ஒரே இதை போதுமேனது, மண்ணு கெட்டு போகாது,
அதெல்லாம் பார்த்தாங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரரூவா. நம்ம மண்ணும் நல்லாயிருக்கும் பாருங்கள், மண்ணு கெட்டு போகாது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ. இது இது வந்து இது வந்து இதையே வந்து களைக்கு பறிக்கிறது மாதிரி இது வந்து சாதாரண ட்ரை லேண்டில் ஓட்டுற மாதிரியும், காஞ்ச வயலில் இருக்குல்ல அதில் ஓட்டுற மாதிரியும் பண்ணி கொடுப்பாரா?
ம் ஓட்டலாம். நாங்கள் இந்த மாதிரி காஞ்ச வயலில் ஓட்டுனதில்ல, இதை காஞ்ச வயலில் ஓட்டுனதே இல்லை.
ஆ. ஓஹோ. இ இதை ஓட்ட முடியாது.
ஆமாம்
இதை இதுக்கு இதுக்கு வந்து தனி இது இருக்கணும்.
ஆமாம், இது தனியாக
இந்த இதெல்லாம் வந்து தாங்காது. இது காஞ்ச வயலில் இதெல்லாம் தாங்காது.
இது வந்து தாங்கு, இது அழுத்தமாக இருக்கும், இது உடையாது அவ்வளோ சீக்கிரம்.
ஆ ஆ ஆ.
குதிக்கும்,
ஓ, டம் டம்முன்னு எந்திரிக்கும்.
எந்திரிக்கும், மேலே தவி தவி விழுவும்.
சரி சரி சரி.
ம்
அதான் அந்த இடத்துல இதை கழட்டிட்டு வேறு எதுவும் மாட்டுற மாதிரியும் வசதி இருந்தால்.
ம் ஆமாம், இது ம கழட்டுறது தான், கழட்டி மாட்டுறது தான்.
ஆ.
இந்த மாதிரி இந்த நாலு போல்ட்டு இருக்கும், இதை கழட்டினா இது தனியாக வந்துடும், இது செட்டாக வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
இங்கிட்டு உள்ளேருந்து ஒரு ரோப் மட்டும் இதுக்கு வந்து கனெக்டாக இருக்கும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது.
ஆ ஆ. ஓ. கழட்டினா அந்த ரோப்பை எப்படி க எடுப்பீங்க?
உரிக்கலாம், உரிக்கலாம், மாட்டிக்கலாம்
ஓஹோ, உருவிக்கலாம் மாட்டிக்கலாம்.
அதில்.
இதுக்குள்ளே இருக்கிறத எப்படி மாட்டுவீங்க? இதை கழட்டணும்.
ஆமாம், அதுக்காக எது உள்ளே பால்ட்டுன்னா அந்த போல்ட்டு பூரா கழட்டணும்.
ஆ இதை கழட்டணும். ஆ.
அது உள்ளே ஆயில் இருக்கும்.
பெல்ட்டு மாற்றணுன்னாலும் அதை கழட்டணும்.
அது பெல்ட்டு மாற்றினா இப்போ ரோப்பு போயிடுச்சுன்னா இதை மட்டும் செட்டை மட்டும் கழட்டிட்டு உருவிட்டு மாட்டிக்கலாம், அது ஈஸியானது.
ஆ. ம் ம் ம்.
உள்ளே இதுக்குள்ளே பேரிங்கு போயிடுச்சுன்னா அதுக்குள்ளே உள்ள நாலு பேரிங் இருக்கும்.
ஆமாம். ஆ.
இதில் இந்த இங்கே இருக்கும், அது கீழே இங்கிட்டு இங்கிட்டு ரெண்டு இருக்கும், இங்கேருந்து ஒரு செட் சாப்பிட்டு போவோம், அதில் இங்கேன்னு ஒன்று இருக்கும், நாலு பேரிங் இருக்கும் அதில்.
ம். சரி சரி சரி. ஆ ஆ. பேரிங்னா என்னது? உருண்டை உருண்டையா பால் மாதிரி சைக்கிளில் இருக்கும்ல அது.
ஒன்று ஒன்று சைக்கிள் இருக்குது பால்ற மாதிரி இது ரவுண்ட் ரவுண்டாகவே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
அது அதுக்குள்ளே தண்ணி, இதுக்குள்ளே தண்ணி போயிடுச்சுன்னா அது உடஞ்சிரும் பேரிங்கு.
சரி சரி சரி. ஆ. ஓஹோ.
அது தண்ணி போகாமல் கவர் பண்ணியிருக்கோம், அதை ஃபுல்லாக லாக் பண்ணியிருக்கோம்.
அப்படியா? தண்ணிலாம் தண்ணி போகாமல் இது பண்ணியிருக்கு என்ன?
பண்ணியிருக்கு.
ஆ
அது தேஞ்சு இதில் நூல் கீழே போய் தேஞ்சு அது ஓரிங்கி போயிடுச்சுன்னா தண்ணி போயிடும்.
ஆ ஆ ஆ.
அப்போ தான் நமக்கு அது பால்ட் ஆகும்.
சரி சரி சரி. ஆ.
அப்போ தான் கழட்டிட்டு போய் அதை மாற்றணும். அது
அதான் எனக்கு வந்து இப்போ இந்த ஓட்டுறோம்ல, இதை கழட்டிட்டு வேறு வந்து இந்த சாதாரண கொல்லையில் வந்து இந்த புல்லெல்லாம் இருக்கு பாருங்க, அது அது போட்டு போட்டு ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு வசதியாக இருக்கும்.
ம் பண்ணிக்கலாம்.
இதை வாங்கி சும்மா போட்டுட்டு கிடக்கிறத.
இதுவே தனியாக எடுத்துடலாம். இது நாங்கள் எதுக்கு வச்சுருக்கோம்னா இங்கேருந்து நம்ம மேலே ஒலை அடிக்காமல் தேய்க்கிறதுக்கு வேகமாக ரன்னிங்கில் ஓட்டும்போது இந்த ஒலையை தேய்க்கிறோம் நம்மளை, நம்மகிட்ட வராமல்.
ஆ ஆ. சரி சரி சரி. ஆ ஆ ஆ
இது கழட்டின ரெண்டே போல்ட்டு தான் அந்த கணக்கு இங்கனையும் இங்கனையும் கழட்டினா இந்த தட்டு தனியாக வந்துடும்.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ அவர்கிட்ட சொன்னோன்னா அவர் இது பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
பாக்கியெல்லாம் இப்படி நேராகவே வச்சுக்கலாம். ஆமாம், அது மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ ஆ விலை தான் கொஞ்சம் கூடுதலாக சொல்கிறாரு, என்னன்னு தெரியல.
எல்லாம் பண்ணி தருவார். அங்கேயே அவ்வளோ நாங்கள் திருக்காட்டுப்பள்ளியிலேயே எழுபது ரூபாங்க, எழுபத்தஞ்சி ரூபாங்க.
ஆ சொன்னார் சொன்னார் எனக்கு தெரியும். ஞாபகம் ஃபோன் பண்ணி பேசினேன் நான்.
அதான் அதான் அங்கேயே ரேட்டு கூட தான்.
ஃபோன் பண்ணி பேசினேன். அவர் எழுபத்தஞ்சி தான் சொன்னார்.
அங்கே எழுபத்தஞ்சி தான். அங்கேயே நாங்களாக பார்த்துட்டு அப்புறம் இங்கே உள்ள ஆள் எல்லா விவசாயியும் இல்லை நாங்கள் எங்கேயோ மெனக்கெட்டு இங்கே அங்கே போகிறோம், நீங்கள் குறைச்சி குடியான்னு சொல்லி பேசி இப்போ அதில் பத்து ரூபா குறைச்சி அறுபத்தஞ்சி ரூபா கொடுத்துருக்கு.
ஓ, என்கிட்ட அறுபதுன்னு சொன்னார். என்னன்னு தெரியல, வித்துற விற்றுருவோன்னு நினச்சாரா என்னமோ தெரியல. போய் பார்க்குறேன் அன்னைக்கு.
இல்லை புதுசு இருக்குங்க, அதை கொடுக்கறத சொல்லியிருப்பார், இதெல்லாம் கொடுக்க மாட்டார்.
ம். ஆ. ஓ,
புதுசு இருக்குது, அதை தான் கொடுப்பாரு.
சரி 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 சரி.
இதுவெல்லாம்
புதுசுன்னா இவரே செஞ்சு வச்சுருக்காரு.
ஆ புதுசு செஞ்சு வச்சுருக்காரு, அதை தான் கொடுப்பாரு.
ஆ ஆ. ம் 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 ம்.
பாக்கியெல்லாம் இங்கே இது இது இன்னொன்று இருக்குது, அது ரெண்டும் கொடுக்குறதே இல்லை.
ஓ, பழகிடுச்சு வண்டி.
பழகிடுச்சுல, அது
பழகின வண்டி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓட்டிக்கிட்டு இருக்கோம்ல, அது அதை கொண்டு வந்துட்டாரு.
ஆமாம். ஆ ஆ ஆ.
எங்களுக்கும் ஏதாவது வேலை இருக்குது வச்சுருந்தோமா, அதனால் அது ஓடிக்கிட்டு இருக்கு எங்களுக்கு.
ஆமாம். சரி சரி சரி.
அந்த மிஷினு இன்னொரு மிஷினுக்கு அதை கொடுத்துருவாரு.
ஆ.
சரி பாருங்க, ஓட்டுறேன்.
ம் ம். சரி, ஓட்டுங்க.
வேண்டாம்.